வணக்கம். VS ஜோதிடம். இந்த ஜோதிட சேனலில் விருச்சக ராசி வைகாசி மாத ராசி பலன்கள். விருச்சக ராசிக்காரர்களுக்கு வைகாசி மாதத்தில் ராஜகிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சனி, ராகு, கேது, குரு பகவான் முதல் கொண்டு உபகிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இந்த 9 கிரகங்களும் எத்தகையான நற்பலன்கள் தரப்போகிறது என்பதை சிறு விளக்கமாகவே பார்த்துவிடலாம். விருச்சக ராசிக்காரர்களுக்கு கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பற்றி அறிந்து கொள்வதற்கு முன்பதாக சந்திராஷ்டம தினங்களை தெரிந்து கொண்டால் மிகவும் உதவியாக இருக்கும். சந்திரன் 8ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய நாட்கள் சந்திராஷ்டம நாட்கள். இந்த சந்திராஷ்டம தினங்களில் புதிதாக தொழில் தொடங்கக்கூடாது. விருச்சக ராசிக்காரங்க அதிவேகமாக செயல்பட்டு வெற்றிகளை பெற வேண்டும் என்கின்ற ஆர்வமும் ஆதங்கமும் நிறைந்த ராசி. மனோகாரகன் நீசம் பெற்று அமருகின்ற விருச்சக ராசியில், அதாவது சந்திர பகவான் நீசம் பெறுகின்ற விருச்சக ராசி என்பது மனசை குறிக்கக்கூடிய கிரகம்தான் சந்திர பகவான். மனம் ஒரு நிலையில் எப்பொழுதுமே செயல்படாது. இதை செய்யலாமா, அதை செய்யலாமா, இப்படி செய்யலாமா, அப்படி செய்யலாமான்ற ஒரு பதட்டமும் ஒரு படபடப்பும் உங்கள் வாழ்நாள் முழுக்க தொடர்ந்து கொண்டே இருக்கும். ஆனால் வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய சாதனைகளை செய்து முடித்தாலும் இந்த விருச்சக ராசிக்காரர்களுக்கு உறவு சிக்கல் என்பது எந்த உறவானா இருக்கட்டும், ஒன்று கணவன் மனைவி உறவாக இருக்கும், இல்லை சொந்த பந்தங்களாக இருக்கும், இல்லை நட்பு வழியில் இருக்கும், இல்லை தாயாரி உறவு, தந்தையாதி உறவு, இப்படி இந்த உறவுகள் ஏதாவது ஒரு உறவு வந்து உங்கள் மனசை புண்படுத்தி கொண்டே இருக்கும் எப்பொழுதுமே. ஆகையால் உங்கள் மனசு வந்து ஒரு அதிவேகமான செயல்களை செய்து வெற்றி பெறணும் என்கின்ற ஒரு வைராக்கியம் உள்ள ராசி தான் இந்த விருச்சக ராசி. ஆரம்பத்தில் சற்று தடுமாற்றம் இருந்தாலும் ஒரு மத்தியம வயதில் மிகப்பெரிய ஒரு சாதனைகளை படைக்கின்ற ராசி தான். மனசு என்பது அப்படி இருக்கும். இப்படிப்பட்ட குண நலன்களை கொண்ட உங்களுக்கு இந்த வைகாசி மாதத்தில் கிரகங்கள் எத்தகையான பலன்களை தருதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்பதாக சந்திராஷ்டம தினங்களை தெரிந்து கொள்வது மிகவும் உதவியாக இருக்கும். சந்திராஷ்டம தினங்கள் என்பது 28/5/2025 வைகாசி மாதம் 14ஆம் தேதி புதன்கிழமை மாலை 4:10 மிதுன ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சந்திராஷ்டம தினங்கள் ஆரம்பமாகும். இந்த சந்திராஷ்டம தினங்களில் புதுசாக தொழில் தொடங்கக்கூடாது, வியாபாரங்கள் ஆரம்பிக்கக்கூடாது, யாரிடமாவது கொடுக்கல் வாங்கல் அறவே இருக்கக்கூடாது, வண்டி வாகனங்களில் மெல்லமாக செல்லணும். யாருக்கிட்டாவது பேசும்போது கூட நிதானமாக பேசுங்க. ஏன்னா நீங்கள் பிறக்கும்போது விருச்சக ராசி என்பது சந்திர பகவான் நீசம் பெற்று அமருகின்ற ராசி. அது மட்டும் இல்லாமல் இந்த ராசியாகப்பட்டது சபிக்கப்பட்ட ராசின்னு சொல்லுவாங்க. என்னங்க எப்படி சொல்கிறீங்க, சபிக்கப்பட்ட ராசினாக்கா வாழ்நாள் முழுக்க கஷ்டத்தை இருக்கும்னாக்கா ஏதாவது ஒரு உறவு, அதனால் பகை என்பது எப்பொழுதுமே இருக்கும். அதனால் தான் அப்படி சொல்கிறது. சரி, இந்த விருச்சக ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களை பார்க்கலாம். வருகின்ற 30/5/2025 வைகாசி மாதம் 16ஆம் தேதி வெள்ளிக்கிழமை இரவு 8:24 கடகராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக இருக்கும். இம்மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பற்றி பார்த்து விடலாம். விருச்சக ராசியான உங்களுக்கு ராகு பகவான் சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 4ஆம் ராசியில் அமர்ந்திருக்கிறார். சுகஸ்தானம் சற்று பாதிக்கும். அது ஒன்றுக்கிட்டே தூக்கம் இல்லாமல் போகிறது, அலைச்சல், மன உளைச்சல், தேவையில்லாத குழப்பங்கள் மாறி மாறி வந்துக்கிட்டே இருக்கும். சற்று பொறுமையாக இருங்க. சனி பகவானை பொறுத்த வரையில் ராசிக்கு 5ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். பூர்வ புண்ணியஸ்தானம். சனி பகவான் கடந்த வருடம் அர்த்தஷ்டம் சனியாக இருந்தார். அதிலிருந்து விலகி இருப்பது நல்லது நடக்கும். புதன் பகவானை பொறுத்தவரையில் உங்கள் ராசிக்கு 6ஆம் ராசியில் அமர்ந்திருக்கிறார். 6ஆம் ராசியில் அமர்ந்திருக்கும் போது நன்மைகளே செய்வார். புதன் பகவானுக்கு மறைந்த புதன் நிறைந்த செல்வத்தை தருவார் என்பது போல் உங்களுக்கு 6ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிற புதன் பகவான் வருமானங்களை அதிகமாக வருவதற்குண்டான வழிகளை காட்டுவார். சூரிய பகவான் சப்த கேந்திரம் என்று சொல்லக்கூடிய 7ஆம் ராசியில் அமர்ந்திருக்கிறார். 7ஆம் ராசி என்பது அவ்வளவு சிறப்பாக இருக்காது. சில உறவு சிக்கல்கள் வரும், பொறுமையாக இருங்க. குரு பகவான் வைகாசி மாதத்தில் விருச்சக ராசியான உங்களுக்கு ராசிக்கு 8இல் அமருவது போராட்டங்கள் அதிகரிக்கும், அதிகப்படியான எதிரிகளை நீங்கள் சந்திக்கக்கூடிய சூழ்நிலையாக இருக்கும். விரோதிகளின் கரங்கள் ஓங்கி இருக்கும். அவர்களால் சில கெடு பலன்களும் விரயங்களும் வரும். தசா நல்ல நிலையில் இருந்துவிட்டால் அந்த கெடு பலன்களை தடுத்து வெற்றி பெறலாம். செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு அதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உங்கள் ராசியிலிருந்து கணக்கிடும்போது கடக ராசியில் நீசம் பெற்று அமர்ந்திருக்கிறார். அது 9ஆம் பாவம், பாக்கியஸ்தானம். இப்போது உறவுகளாலையும் சிக்கல் இருக்கும். நீங்கள் செய்கிற செயலெல்லாம் குற்றங்களை கண்டுபிடிப்பாங்க, குறைகளை கண்டுபிடிப்பாங்க, உங்களை வெறுப்பாங்க, உங்களை வெறுத்து ஒதுக்குவாங்க. இது எல்லோருக்கும் நடந்துடாது. விருச்சக ராசியில் இருக்கக்கூடியவங்க 3 நட்சத்திரம் இருக்கும். 3 நட்சத்திரத்துக்கும் ஒரே பலன்களாக இல்லாமல் தசா நல்ல நிலையில் இருப்பவர்களுக்கு பலன்கள் மாறுபடும், வேறுபடும். தசா சரியில்லாதவர்களுக்கு கடினமான கஷ்டங்களை கொடுக்கும். கேது பகவான். கேது பகவானை பொறுத்தவரையில் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். 10ஆம் இடம் என்பது தசம கேந்திரம். நாம் செய்யக்கூடிய தொழில், வருமானம், இதை தான் கருமஸ்தானம் சொல்லுவாங்க. கருமஸ்தானத்தில் கேது பகவான் அமர்ந்திருப்பது பெருசாக பாதகம் சொல்ல முடியாது. இருந்தாலும் தனக்காரகன், பொருளாதாரத்தின் அதிபதி என்றெல்லாம் சொல்லக்கூடிய குரு பகவான் மறைந்திருக்கும் போது, அஷ்டமத்தில் மறைந்திருக்கும் போது, 6இல் இருந்தால் நிறைய போராட்டங்களை சந்திக்கணும். 8இல் இருக்கும்போது பண விரயம், பொருள் விரயம், ஏமாற்றங்களை சந்திப்பது, திடீர் விரோதிகளால் வந்த சில மனக்கசப்பான சம்பவங்களை சந்திப்பது, உறவுகளால் பல வகையான இன்னல்களை சந்திப்பது என்பது தான் 8ஆம் இடத்தில் குரு பகவான் வந்து அமருவது. சொல்லும்போது பயப்படாதீங்க. குரு பகவான் 8ஆம் இடத்தில் அமர்ந்தால் பொருட்கள் திருடு போகும், மற்றவர்களால் ஏமாற்றங்களை சந்திக்கும், உறவு சிக்கல்கள் வரும், உறவுகளால் பல வகையான மன கஷ்டங்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலையாக இருக்கும், வண்டி வாகனங்கள் பழுதடையும், வீண் விரயங்கள் ஏற்படும், மற்றவர்கள் ஏமாற்றங்களை உங்களுக்கு தரக்கூட செய்யலாம், உறவு சிக்கல் இருக்குது. இது எல்லாமே விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய அனைத்து நட்சத்திரத்திற்கும் நடக்காது. தசா நல்ல நிலையில் இருக்கிறவங்களுக்கு பெருசாக பாதகத்தை தராது. கேது பகவான் 10ஆம் இடத்தில் இருக்கிறார் இல்லையா? தொழில் மாற்றம், இடம் மாற்றம், வீட்டை விட்டு வெளியில் போகிறது, தொழிலை விட்டுட்டு வெளியில் போகிறது, அதிகப்படியான வருமானத்துக்காக செய்கிறது, இல்லை செய்கிற வேலையில் அவங்க கொடுக்குற தொல்லை தாங்க முடியாத அந்த வேலையை விட்டுட்டு வேறு ஒரு வேலைக்கு போகிறது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கீழே வேலை செய்கிறவங்க கூட உங்களை எதிர்த்து உங்கள் மேலே குற்றங்களும் குறைகளும் சொல்லக்கூடிய காலம் தான். இதுக்கு பரிகாரமாக செய்யணும்னு கேட்டிங்கன்னாக்கா ராகு பகவானுக்கும் கேது பகவானுக்கும் பரிகாரத்தை கட்டாயமாக செய்து ஆகணும்.
செவ்வாய்க்கிழமை தோறும் துர்க்கை அம்மனை வணங்குவதும், இல்லைன்னு கேட்டிங்கன்னாக்கா நவகிரகத்தில் இருக்கக்கூடிய ராகு கேதுவை அவங்க ரெண்டு பேரை மட்டும் வணங்க முடியாது. நவகிரகம்னு போயிட்டாவே 9 பேரையும் வணங்கி தான் ஆகணும். ஆகையால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கன்னா, ராகு காலத்தில் யமகண்டத்தில் போயிட்டு நவகிரகத்தை சுற்றி வந்து மனமுருகி வேண்டி வந்தாலே பெருசாக கஷ்டங்கள் எல்லாம் இல்லாமல் அதிலிருந்து மீண்டு வருவதற்குண்டான நல்ல பரிகாரமாக இருக்கும். குரு பகவான் பாதகமாக இருக்கும்போது குரு தட்சிணாமூர்த்தியை வணங்கி வருவது சிறப்பான பலன்களை தரும். இந்த பரிகாரங்களை செய்து வாங்க. பொறுமையாக இருங்க, நிதானமாக இருங்க, பதட்டம் அடையாதீங்க. கஷ்டங்கள் என்பது வரும் போகும். மனசை திடமாகவும் தைரியமாக வச்சுக்கோங்க, நல்லது நடக்கும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.